Hello welcome viewers, நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன தப்புன்னு நான் வந்து கேட்குறேன், என்கிட்ட வந்து வர்றதுனால என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இருந்துட்டு பயங்கர கோபத்தோட பயங்கர ஆவேசத்தோடு வந்து பேசுகிறாங்க. என்ன இது, எதுக்காக வந்து மல்லி வந்து இவ்வளோ கோபம் அடையணும், எதுக்காக வந்து என்ன தப்புன்னு சொல்லிட்டு வந்து கேட்கணும், என்ன யாருக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கணும்? வேறு யாருக்கும் இல்லை, நம்ம வெண்பாக்காக தான். வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் வந்து அழகாக வந்து அவங்க கூட வந்து ஜாயின் ஆகிட்டாங்க, அவங்க கூட வந்து மிங்கிள் ஆகிட்டாங்க. ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்கோம், அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ பேர் இருக்கோம், நம்ம கூட வந்து அந்த அளவுக்கு வந்து அட்டாச்மெண்ட்டாக வந்து இல்லையே அப்படிங்கிறது வந்து இந்த பக்கத்தினுடைய இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு தரப்பினுடைய ஒரு வருத்தமாக இல்லை வந்து அது வந்து அவ கூட இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பொறாமையாக இருக்கணுமே தவிர வருத்தம்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கவே இருக்காது. அந்த குட்டிச்சாதான் வந்து யார் பக்கம் இருந்தால் என்ன, ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய காரியத்தை வந்து சாதிக்கும் போது நம்ம பக்கம் வந்து இருக்கணுங்கிறதுக்காக தானே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எப்போ வந்து பார்த்தோன்னா அந்த பக்கம் வந்து போய் வந்து இருக்கிறது வந்து கொஞ்சம் வந்து ஏற்றுக்கக்கூடியாத ஒரு விஷயமா வந்து இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த வெண்பாவை வந்து டார்கெட் வந்து பண்ணுறாங்க எல்லாரும். வெண்பாவை வந்து எப்படியாச்சும் வந்து கைக்குள்ளே வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து வெண்பாவையும் வந்து கைக்குள்ளே வந்து போட்டுக்க முடியாது, விஜயும் வந்து கைக்குள்ளே வந்து போட்டுக்க முடியாது, உன் வேலை என்னவோ அதை மட்டும் வந்து பார்த்துக்கிட்டு நீ வந்து மூடிக்கிட்டு அந்த வீட்டில் வந்து உனக்கு தேவையான சொத்து பத்து எல்லாத்தையும் வந்து கதிரேசன் கிட்ட வந்து ஆட்டியை போட்டுக்கிட்டு நீ வந்து கிளம்பிக்கிட்டே இரு அப்படின்னு வேணா வந்து இருக்கலாமே தவிர, மற்றபடி வந்து நம்ம மல்லிக்கிட்டையும் வெண்பா கிட்ட அதுக்கப்புறம் விஜய் கிட்ட 3 பேர்கிட்டையும் வந்து நீ வந்து நெருங்கணும்னு நினச்ச கற்பை கூட வந்து தொட்டுடலாம், ஆனால் இந்த நெருப்பை வந்து தொட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பார்த்தோன்னா மல்லியோட ரியாக்ஷன்லேயே வந்து தெரியுது. எதுக்காக வந்து மல்லி வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவ கூட வந்து நீங்கள் வந்து யாரும் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. ஸோ அவளை வந்து நான் தான் வந்து பொறுப்பாக வந்து கவனிச்சிக்கிறேன், பார்த்துக்கிறேன். அவளுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து நான் வந்து அட்டாச்மெண்ட்டாக வந்து எல்லாத்தையுமே வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து கொடுக்குறேன். அது வந்து தப்பு, அது வந்து கரெக்டு, இதுதான் கரெக்டு, இதுதான் தப்பு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து சொல்லணும். அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து புரியும். நீ வந்து படின்னா இந்த டைமில் வந்து படிக்கணும், இந்த டைமில் விளையாடுனா விளையாடணும், இந்த டைமில் சாப்பிடுனா சாப்பிடணும், இந்த டைமில் இதை வந்து பண்ணுன்னா பண்ணணும். அதுதான் வந்து குழந்தையுடைய வேலையை நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணுமே தவிர அந்த ஒழுக்கத்தையும் அந்த டிசிப்ளினையும் வந்து நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும். மற்றபடி வந்து சும்மா வந்து வீட்டில் நடக்கிற சண்டைக்கு மத்தியில் வந்து குழந்தைய வந்து வச்சுக்கிட்டு சண்டை போடுறது, அதுக்கப்புறம் வந்து இதை வந்து மனசில் வந்து வச்சுக்கிட்டு அந்த குழந்தை வந்து பார்த்தோன்னா ஸ்கூலில் போயிட்டு வந்து சரியாக வந்து ஸ்டடீஸில் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ண முடியாமல் வந்து போகிறதுக்கான காரணம் வந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த வீட்டில் நடக்கிற ஒரு சின்ன சின்ன பிரச்சனையோ இல்லை பெரிய பெரிய பிரச்சனையோ வந்து குழந்தைகள் வந்து உற்று கவனிக்கிறதுனால தான் வந்து இவ்வளோ பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி விடுது. ஸோ இதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஸ்டடீஸில் சரியாக வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் ஏதோ வந்து லோ ஆகிட்டாங்கன்னா அதுக்கும் வந்து வீட்டில் வந்து ஒரு சண்டை வந்து வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஏற்கனவே சண்டைக்கு மேலே சண்டையாக வந்து போயிட்டு இருக்கிறதுனாலேயே வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் டிப்ரெஷன், மனநிலை வந்து சரியில்லாமல் போகிறது, அதுக்கப்புறம் மன அழுத்தத்தை வந்து கொடுக்கறது, இந்த மாதிரியான இன்னல்கள்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஏற்படுது. ஸோ இதுக்காக வந்து நம்ம மல்லி வந்து என்ன பண்ணாங்க, நான் வந்து அவளுக்கு வந்து தேவையானது என்னவோ அதை வந்து நான் கூட வந்து இருந்து பண்ணுறேன், நீங்கள் வந்து அவ கூட வந்து யாரும் வந்து இருக்கிறதில்ல. ஸோ அதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ரொம்பவே வந்து பார்த்தோன்னா அவள் வந்து தனிமையில் வந்து இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீங்கள் யாராச்சும் அவ கூட வந்து அட்டாச்மெண்ட்டாக வந்து இருக்கீங்களா? நேற்று கூட வந்து பார்த்தோன்னா வெண்பக்குட்டி வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே வந்து நான் வந்து தூக்கி வந்து கொஞ்சம் ஒரு மொத்தம் வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து நல்லா இருந்துச்சு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டாங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயத்த வந்து சொல்லி சொன்னேன். அதெல்லாம் வந்து பொறுமையாக வந்து காது கொடுத்து வந்து கேட்டதுனால வந்து சொல்லி சொல்லுது. இதுவே வந்து மற்றவங்களா இருந்தால் யாராச்சும் வந்து காது கொடுத்து வந்து கேட்டிருப்பீங்களா? ஒன்றும் வந்து கேட்கவே மாட்டீங்க. அதுவா அது வந்து இருந்துக்கிட்டும் போய் முதல்ல வந்து ட்ரெஸ்ஸை கழட்டு, ஷூவை மாட்டு, அதை கழட்டு, இதை கழட்டு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனாக வந்து அன்னொழுக்கமாக அன்டிசிப்ளினாக வந்து வளர்ப்பீங்க. ஸோ அதை வந்து யார் வந்து ஏற்றுக்க முடியும்? கண்டிப்பாக வந்து எந்த குழந்தையாலையும் வந்து ஏற்றுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நிறைய தவறுகள் வந்து உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து திருத்திக்கோங்க. ஏன் நிஷா இருந்தால், ஸோ உங்கள் அம்மா ரேணுகா இருந்தாங்க, உங்கள் அப்பா இருந்தார், இவ்வளோ பேர் இருந்துமே வந்து என்கிட்ட வந்து எதுக்காக வந்து அட்டாச்சாக வந்து இருக்கான்னா நான் வந்து அதனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து அவள் வந்து என் கூட வந்து அப்படி வந்து இருக்கா. ஸோ இப்படியெல்லாம் ஒரு பக்கம் வந்து டாக் வந்து போயிட்டுருக்கு. எதனால் வந்து அவ கூட மட்டும் வந்து அட்டாச்சாக வந்து இருக்கா, எப்படியாச்சும் வந்து நம்ம கூட வந்து மாற்றணும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த சுடருடைய நோக்கமாக வந்து இருக்குது. ஸோ இதுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, ஆமாம் புள்ளியை வந்து எப்படியெல்லாம் வந்து வளைச்சு வந்து கைக்குள்ளே வந்து போட்டுக்கிட்டு என்ன காரணம் வந்து சொல்லிட்டு இருக்கா பாரு, இவ்வளெல்லாம் வந்து உன்ன சோறுக்கு உன்ன வீட்டுக்கே வந்து இவ வந்து உப்பள்ளி வந்து போட்டுருவாடாவ அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து இன்னும் வந்து ஏற்றி விடுவாங்க. அது வந்து நல்லாவே வந்து தெரியும். ஆனால் இந்த ராஜேஸ்வரியோட பேச்செல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இந்த விஜய் வந்து பண்ணுறாரு, இதுதான் வந்து என்னால் வந்து சகிக்கவே வந்து முடியல. ஏற்கனவே வந்து இந்த ராஜேஸ்வரி தான் வந்து பயங்கரமாக அந்த வீட்டில் இருந்தது எல்லாத்தையும் வீடு முதல் கொண்டு சொத்து பத்து கம்பெனி கிம்பெனி எல்லாத்தையும் வந்து ஆட்டியை வந்து போட்டது வந்து அந்த ராஜேஸ்வரி தான். ஸோ அப்படி இருக்கும்போது ராஜேஸ்வரியோடைய பேச்சும் வந்து மறுபடியும் வந்து எடுபடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ரொம்பவே வந்து வருத்தமாக இருக்குது. விஜய்க்கு வந்து என்ன மனநிலை வந்து சரியில்லாமல் வந்து போயிடுச்சா? விஜய் அவ வந்து உன்னை வந்து ஏமாற்றி எல்லாத்தையுமே வந்து உன்னை வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னவ. ஸோ அவ பேச்சை வந்து மறுபடியும் வந்து நீ வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறேன்னா உனக்கு வந்து நேரம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சுடரியோடைய மூவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த ராஜேஸ்வரியோடைய திருட்டுத்தனமும் எப்படி எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.